வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராமல் இருக்க மற்றும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருக்க வசிய ஈடு மருந்து எப்படி செய்கிறது, இது உண்டான முறையை சொல்கிறேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஆனால் தெய்வ சக்தி இறக்குறவங்க செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றியாகும். இதுக்கு வந்து பேய் அத்தி இலை, கொட்டைக்கரந்தை இலை இரண்டும் சம அளவெடுங்க. எடுத்து பேய் கரும்பு சாறு விட்டு நல்லா அரைங்க. அரைத்த பிறகு புளியங்கொட்டை சைஸுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைத்து உங்களுடைய வலது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு மோகினி மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஜபித்து நீங்கள் ஒரு ஆணுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் பெண்ணோட இடது கால் பெருவிரலோட ரத்தம் எடுத்து அந்த மருந்தில் கலந்து புளி இல்லாத குழம்புல கொடுங்க. இதே நீங்கள் ஒரு பெண்ணுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் ஆணோட வலது கால் பெருவிரல ரத்தம் எடுத்து கொடுங்க. சரிங்களா? இப்படி கொடுத்தால் கண்டிப்பாக சண்டை சச்சரவு வராது. ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய மாட்டாங்க. இது நூறு சதவீதம் வெற்றியாகும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தது நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.